வணக்கம், SELKON INDUSTRIES ERODE. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்? சென்னையிலேருந்து பேரி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸில் bldc motor வந்து நம்ம நூற்றம்பது அடி போரில் இறக்கி நம்ம வந்து தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம். இது வந்து இப்போ இந்த காலேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் பக்கத்தில் மணிவாக்கம்ங்கிற ஊரில் இருக்குது. இது வந்து பேரி எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டு இந்த காலேஜ். இந்த காலேஜில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து மோட்டர் ஓடிட்டே இருக்கணும் அப்படிங்கிறனால கேட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பகல் வந்து சோலாரில் ஓடுற மாதிரியும் நைட்டு வந்து ஏசியில் ஓடுற மாதிரி கேட்டாங்க. நம்ம வந்து ஏசி டிசி மோட்டர் தான் இப்போ நம்ம கொடுத்துருக்குறோம். வாங்க இப்போ பார்க்கலாம் அதை பற்றி.
ஏறினா பளிச்சுன்னு நல்லா தெரியுங்களா?
ஒரு பேனல் வந்து ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸு. நம்ம வந்து இதில் வந்து அஞ்சு பேனல் வச்சுருக்குறோம். இப்போ காலேஜில் இந்த டேங்கில் தாங்க நம்ம வந்து மோட்ரு தண்ணியை நப்ப போகிறோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இதுதான் ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸோட டிரைவு. இது வந்து சோலார் பேனலுக்கு உண்டான எம்சிபி. இது வந்து ஏசியில் வர எம்சிபி. இப்போ நம்ம எம்சிபி இது சோலார் பேனலில் இருக்கிற எம்சிபி தான் நான் ஆன் பண்ணியிருக்கிறோம். இப்போ சோலார் பேனலில் ஓடிட்டுருக்கு. இதுதான் போரு, நூற்றம்பது அடி போரு. நம்ம நூறு அடி இறக்கியிருக்கிறோம். தண்ணி கை இங்கே சென்ட்ரலு தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வருது.
ரெண்டு கை
நூற்றி இரநூத்தி ரெண்டு வோல்ட்டு தாங்க இருக்குது. இது வந்து டிசியில் தான் ஓடிட்டுருக்கு, சோலாரில் தான் ஓடிட்டுருக்கு. சன்லைட் ரொம்ப கம்மியாகவே இருக்குது, மேகமூட்டமாக தான் இருக்குது.
ஏறுமா தண்ணி மேலே?
இப்போ நம்ம டிசியில் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம அப்படியே நம்ம ஏசியில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம டிசி ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் ஆயிடுச்சுங்க. அப்படியே நம்ம இப்போ ஏசியில் ஆன் பண்ணுறோம். ஏசியில் ஆன் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஏசி ஏசியில் ஆன் ஆகிருக்கு. இப்போ ஏசியில் இருக்கிற தண்ணியை அவுட்லெட் பார்க்கலாம்.
என்ன சவுண்டு?
இப்போ ஏசியில் ஓடிட்டுருக்கு. ஏசியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு வோல்டேஜ் போயிட்டுருக்கு. ஏசி ஏசியில் ஓடிட்டுருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபது வருஷத்தில் bldc motor பார்த்தாச்சுங்க. இப்போ இதுதாங்க அது ப்ரொசீஜரு. நீங்களும் இதை வாங்கி பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். SELKON INDUSTRIES ERODE.